அனைவருக்கும் வணக்கம். விண்வெளிக்கு செல்வதை பற்றிய ஒரு புதிய சிந்தனை எனக்கும் மைக்ரோசாஃப்ட் கோ பைலட்டுக்கும் ஒரு சிறிய விளக்கங்கள். விண்வெளிக்கு பயந்து கொண்டு போவதும் பயந்து கொண்டு திரும்பி வருவதும் இது அவமானத்தில் அவமானம். அதற்காகத்தான் புதிய கண்டுபிடிப்பில் வர இருக்கின்றன. ஏற்கனவே டெல்லியைச் சேர்ந்த ஆர்கே கோட்னாலா அவர்கள் NPL விஞ்ஞானி, CSRனுடைய மூத்த விஞ்ஞானி, பணி நிறைவு பெற்று விட்டார். அவர் HEC hydro electric cell HCE என்று கண்டுபிடித்தார். பெரும்பாலும் வெற்றி அடைந்தது. அதை புரிந்து கொண்டு மீண்டும் வெளிநாட்டு மக்கள் அதை வளர்த்து எடுக்க வேண்டும், அல்லது விண்வெளி பயணத்துக்கு அதை பயன்படுத்த வேண்டும். இன்னும் அது வரவே இல்லை. ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி கண்டுபிடித்தது வராத பொழுது அதில் இருக்கிற குறைபாடுகளை சரி செய்து கொள்ளலாம். அதை அவர் வெளிப்படுத்தவே இல்லை. நல்ல விஷயத்தை வெளிப்படுத்தினார். அரசாங்கம் அதை புரிந்து கொண்டு அதை வளர்க்க வேண்டும். ஒரு ஆர்கே கோட்னால ஒரு NPL விஞ்ஞானிக்கு இந்த கதி என்றால், நான் ஒரு கிராமத்து மூலையில் உட்கார்ந்து கொண்டு ஒரு சிறிய அளவில் 10 ரூபாய் செலவில் நான் அதை ஆய்வு செய்து பார்க்கிறேன். அது சரியாகத்தான் இருக்கிறது. அவர் கொஞ்சம் அதிகமாக அந்த மேக்னெட்டிக் செராமிக் மெத்தடை பயன்படுத்தி, மின்காந்த களிமண்ணை பயன்படுத்தி lithium magnesium ferrite, lithium magnesium ferrite, பெரும்பாலும் மெக்னீசியம் ஃபெரைட் தான். லித்தியம் என்பது கொஞ்சம் ஒரு உப்புச்செப்புக்கு சேர்த்துற மாதிரி தான். இந்த மூன்று கலவைகளை வைத்துக்கொண்டு லித்தியம் என்பது மிக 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 நானோ பார்ட்டிகளாக சேர்த்திருக்காரு. ஆக அது மெக்னீசியம் ஃபெரைட் தான். அந்த Fe2O4 பயன்படுத்தி தண்ணீரை பிரித்து காட்டினார். நீங்கள் காணொலி பார்க்கலாம். இப்போ நான் அதைத்தான் என்ன பண்ணோம்னா, ஒரு 3 மெட்டல் வச்சுருக்காரு, மெக்னீசியம் ஃபெரைட்டு, டின் ஆக்சைடு. நான் என்ன பண்ணோம்னா மெக்னீசியம் ஃபெரைட், குரோமியம், அப்புறம் nickel, aluminium, zinc, boron, magnesium. தேவைப்பட்ட கிராஃபைட் பவுடர் வச்சுக்கலாம், தேவைப்பட்ட கோபால்ட் வச்சுக்கலாம், கோபால்ட் சும்மா இல்லை நானோ பார்ட்டிக்கல் வச்சுக்கலாம். இப்படித்தான் நான் சிந்திக்கிறேன். உண்மையான விண்வெளி அறிவியல் என்பது பயந்து கொண்டு போய் பயந்து கொண்டு வருவதல்ல. அதற்கு நாம் செய்ய வேண்டியது பயோகிராஃபின். பயோகிராஃபின் என்பது மலிவானது. அது ஏற்கனவே ஒரு காணொலி பண்ணியிருக்கேன். அதுவும் நானும் என் பொண்ணும் சேர்ந்து நான் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, சாட்ஜிபியோடு சேர்ந்து முடிவு பண்ணி ஒரு படமெல்லாம் வெளியிட்டிருக்கோம். அது ரொம்ப மலிவானது.
கழிவுகளை கழிப்பாக மாற்ற முடியும். கழிவு பயன்படாததை கழிப்பு மகிழ்ச்சியாக மாற்ற முடியும். அதற்கு தான் ஒரு காணொலி பண்ணுறேன். இப்படி 50க்கும் மேற்பட்ட கண்டுபிடிப்புகள், மலிவாக இருக்கிற கண்டுபிடிப்புகள். அதை விடுத்து வெள்ளைக்காரர் சிந்தனையில் இருந்து கொண்டு சிந்தித்தால் நம்மளை முட்டாளாக்கிவிடும். அவர்கள் நம்மை முட்டாளாக நினைக்கிறார்கள். அதுக்கு நாம் முட்டுக் கொடுக்க முடியாது. அவர்கள் நாம் திருத்த வேண்டிய கடமை. நாம் நம் அறிவை கொண்டு, நாம் இயற்கை அறிவை கொண்டு நாம் சிந்திக்க வேண்டும். நமக்கான கருவியை நாம் படைத்துக் கொள்ள முடியும் என்பதுதான் உணவில்லாமல் வாழும் கலை. உணவில்லாமல் வாழும் கலை என்பது ஏழாம் அறிவு பரிணாம அறிவியல். இப்பொழுதுதான் உணவில்லாமல் வாழும் கலை தேவை என்று நம் இஸ்ரோ விஞ்ஞானிகள் இப்போதான் கருத நினைத்திருக்கிறார்கள். அது தமிழ்நாட்டிலிருந்து தான் போயாக வேண்டும், வேறு வழியே இல்லை. விரைவில் அந்த காலம் வந்தே தீரும். இது உலகமெங்கும் பரவும். இந்த வெங்கடேசனுடைய உணவில்லாமல் வாழும் கலை என்ற தத்துவம் உலகமெங்கும் பரவியாகணும். பரிணாம அறிவியல் இல்லாமல் யாரும் போக முடியாது. பரிணாம அறிவியல் என்பது மனிதன் ஏழாம் அறிவை பயன்படுத்தி அந்த ஜீரண நீரை ஒட்டுக்குடலுக்கு அடுத்தபடியாக அப்பெண்டிக்ஸை அவன் ஒட்டுக்குடலுக்கு அடுத்தபடியாக digestive juice, the digestive juice next to appendix, the digestive juice next to appendix, அப்பெண்டிக்ஸுக்கு அடுத்தபடியாக நாம் ஜீரண நீரை நிறுத்தி பழக வேண்டும். இதுதான் ஏழாம் அறிவு. உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்பந்தமில்லை என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது ஜெர்மன் டாக்டர். ஆகையால் நாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். வெள்ளையர்கள் மூடலாக இருந்தால் நம்ம அதை விட முழு மூடராக இருக்க முடியாது. வெள்ளைக்கார சட்டங்களை நாம் முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம பரிணாம அறிவியல் கொள்கையை நாம் கையில் எடுக்க வேண்டும். உள்ளாகி பூடாகி பல்லூருமாகி மனிதராய் தேவராய் கணங்களாய் என்ற தத்துவத்தை எடுத்து மிகனும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வள்ளுவர் சொல்லுகிறார். ஜீரநீர் சுரந்தாலும் மரணம் நிச்சயம். இது தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு முண்டங்களும் சிந்தித்து பார்ப்பதில்லை. தமிழ் தமிழ் என்று கத்துக்கின்றவர்கள் 1000 ஆண்டு 2000 ஆண்டு பழமைவாத சிந்தனை வைத்துக் கொண்டு புதிய சிந்தனையோடு பொருத்தி பார்ப்பதில்லை. அவர்கள் பல பேருக்கு தான் இந்த தமிழே தவிர உள்ளே இருக்கிற அறிவியலை புரிந்து கொள்ளவில்லை. 2000 ஆண்டுக்கு முன்பாக இருக்கிற அறிவியல் இன்னும் 10,000 ஆண்டுக்கு பின்பாக வரக்கூடிய பல செய்திகளுக்கு ஒரு அடிப்படை கல்லாக இருக்கிறது. அந்த அடிப்படை கல்லை பயன்படுத்த வேண்டும். பழையன கழிதலும் புதியதம் புகுதலும் வலுவலகால வகையிலான என்று நன்னூல் சூத்திரம் பவணந்தி முனிவர் பதிவு செய்கிறார். ஆகினால் ஒவ்வொரு இலக்கியங்களும் ஒரு சிறு சிறு வழிகாட்டியாக இருக்கும், சிறு சிறு படிக்கல்லாக இருக்கும். அதை பயன்படுத்தி தான் முன்னேற வேண்டும். ஆகையினால் காலத்தால் நிலைத்து நிற்கிற திருக்குறளையும் திருமந்திரத்தை நம்பி ஜெர்மன் டாக்டருடைய ரேஷனல் ஃபாஸ்டிங் அதை எடுத்துக்கொண்டு நாம் முன்னேற வேண்டும். ஆக ஒவ்வொரு மனிதனும் மருத்துவராக மாறினால் மட்டும்தான் இங்கே ஒரு நிரந்தர தீர்வை காண முடியும். ஆகினால் தான் நாம் விண்வெளிக்கு எளிமையாக போக முடியும் என்று நாம் சொல்லுகிறோம். அதற்கான சில திட்டங்கள் நான் சார்ஜிபிடம் கொடுத்திருக்கிறேன். நாம் பிரச்சனைக்கு தீர்வு தான் சொல்ல முடியும். அந்த தீர்வை பலர் ஒத்துக்கொண்டாலும் செய்து பார்க்க வேண்டியதுதான், செலவு குறைவாக இருக்கின்ற பொழுது. ஆனால் மேற்கு நாடுகள் சொல்வது அத்தனையுமே கற்பனைக்கு வராதது, யாரினாலும் செய்ய முடியாத திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் தண்ணீரை மலிவாக பிரிக்க தெரியாத இந்த நோபல் பரிசு எதற்கு என்ன பிரயோஜனம்? அதுக்கு நமது நாட்டு விஞ்ஞானிகள் எவ்வளவு பரவாயில்லை. ஆகையினால விரைவில் வரத்தான் போகிறது. உண்மையான அறிவியல் என்பது பயத்தை மீறி உண்மையை தேடுவதாகும். ஆனால் இன்று சிலர் அறிவியலை ஒரு மரியாதை மாயையை போல பயன்படுத்துகிறார்கள். வெளிப்படையான உண்மை, தன்னறிவு, புதிய சிந்தனை வேண்டும். இது இல்லாமல் வெளியழகு, பொதுமக்கள் கவர்ச்சி, பெருமை மட்டுமே. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெளியழகு, கவர்ச்சி, எல்லாரும் ரத்தத்தை கெடுத்து ரத்தத்தையும் பெருங்குடலையும் கெட்டுட்டு தான் விண்வெளி வீரர்கள் அங்கே போகிறாங்க. விண்வெளி போகிற வீரர்கள் போகிறவங்கள பெரிய புத்திசாலிகள் அல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே பூமியில் வாழ்கிறவங்க மடையரும் அல்ல, விண்வெளிக்கு போகிறவங்களும் புத்திசாலியும் அல்ல, எல்லாம் சாதாரணம் தான். ஏன்னா பிரச்சனைக்கு தீர்வு வழி சொல்ல வேண்டும். உணவை குறைத்து வாழணும்னு இங்கே பரிணாம அறிவியல் இருக்குது. ஆக இங்கே தமிழர்கள் கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள் உணவில்லாமல் வாழும் கலை என்கிற நூலை. அறிவு இருக்க வேண்டும், தேடல் இருக்க வேண்டும். அறிவு இருந்தால் மட்டும் பத்தாது, வழிகாட்டுதல் இருக்க வேண்டும். இதுதான் quantum physics, quantum evolution biology என்று சொல்வார்கள். ஆகையினால் நாம் இந்த விண்வெளிக்கு எதிர்காலத்தில் விண்வெளி ஓடம் இல்லாமல் பயோகிராஃபி என்று சொல்லக்கூடிய அந்த கழிவுப் பொருள்களை, விவசாய கழிவுப் பொருள்களை, கரும்பு சக்கை, விவசாய கழிவுப் பொருள், ஆகாய தாமரை, அதுபோக தென்னை நார்க்கழிவுகள், லிக்னைன் என்று சொல்லக்கூடிய அந்த சத்துப்பொருள் வைரத்துக்கு இணையானது. நானோ கார்பன், நானோ டியூப் தயாரிக்க அற்புதமானது. கொட்டாங்குச்சி கருவி மிகப்பெரிய வைரத்திற்கு இணையானது. இருந்து நாம் கிராஃபின் தயாரிக்க முடியும். நைட்ரிக் ஆக்சைடு, நீர்த்த நைட்ரிக் ஆக்சைடு மூலமாக அதில் நான் கண்டுபிடித்த 8 மெட்டல் என்று சொல்லக்கூடிய மேக்னெட்டிக் செராமிக் அந்த காந்த களிமண்ணை பயன்படுத்தி தாவர கழிவுகளை பிரித்தெடுத்து அந்த கிராஃபினை படி வைத்து விட முடியும். இந்த கிராஃபின் லேயர் அதை எடுத்து நாம் முறையான கயிறு தயாரிக்கலாம். அதை நாம் ஒரு 10 கிலோமீட்டருக்கு நாம் கொண்டு செல்லலாம். இப்படி படிப்படியாக போய் 400 கிலோமீட்டர் வரைக்கும் அடைந்து விடலாம். அப்புறம் படிப்படியாக அடுக்கடுக்காக ஒவ்வொரு செயற்கைக்கோளும் சுற்றி கொண்டு இருக்கிறது. 200 கிலோமீட்டர் ஒரு செயற்கைக்கோள், 400, 500, 800, 900, 1000, 10,000, இதெல்லாம் ஒரு படிக்கட்டாக வைத்துக் கொள்ளலாம், ஒரு கொக்கி மாதிரி வைத்துக் கொள்ளலாம். இப்படித்தான் நாம் முன்னேற வேண்டும். எல்லாமே சாத்தியம்தான். ஆக எளிய வழியில் சிந்திக்க வேண்டும். ஆடம்பரத்தை விட்டு எளிய வழி சிந்தித்தால் நாம் விண்வெளிக்கு செல்வது சாத்தியம். அதுக்கு பயோகிராஃபின் பயன்படும். ஹைட்ரஜனும் மலிவாக கண்டுபிடிச்சாச்சு இல்லையா? இப்போ தண்ணீரை எரிபொருளாக கொண்டு வந்தாச்சு, சாம்பிள் செய்து காட்டியாச்சு. அதை விஞ்ஞானிகள் ஏற்றுக்கொண்டு வர வேண்டும். குறைந்த தேவையில் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். ஆக ஹைட்ரஜன் ஆக்சிஜன் பிரிப்பது எளிமை. ஆன்டி கிராவிட்டி வீக்னஸ் பாயிண்ட்டை கண்டுபிடிச்சாச்சு. ஆக அதுக்கு தரமான அதிக ஆற்றலுடைய குறைந்த மூலப்பொருள், அதிக ஆற்றலுடைய வெப்பத்தை தாங்கக்கூடிய, 24 மணி நேரம் ஓடக்கூடிய, 400 டிகிரி வெப்பத்தை தாங்கக்கூடிய BLDC DC motor, hybrid DC மோட்டாருக்கான அடிப்படை சித்தாந்தம் வளர்ந்து விட்டது. இன்னும் சில வருடங்களில் அது வந்து சாதாரண மக்களுக்கு பயன்பட போகிறது. அது விண்வெளி மக்களுக்கும் பயன்படும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.